நெகிரி செம்பிலானில் சிரம்பான் மஇகா தொகுதி மகளிர் தலைவியாக திருமதி முத்தாலம்மாள் இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திருமதி ஜானகி கணேசன் பதினெட்டு வாக்கு எண்ணிக்கையில் தோல்வி அடைந்தார். இதனிடையே துணைத் தலைவியாக இரண்டு வாக்கு வித்தியாசத்தில் மல்லிகா இருபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடிய வேளையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட இளம் வழக்கறிஞர் பூரணிக்கு இருபத்தி இரண்டு வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. இங்கு நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்கத்தில் இன்று காலை தொடங்கிய சிரம்பான் மஇகா மகளிர் பிரிவுக்கான தேர்தலை மஇகா மத்திய செயலக உறுப்பினர் எஸ் எம் முத்து தேர்தல் அதிகாரியாக தலைமையேற்று நடத்தினார். இத்தேர்தலில் லோபாக் தனபாலன் காருண்யம் அணியில் போட்டியில் வெற்றி பெற்ற மகளிர் பொறுப்பாளர்களை தொடர்ந்து அத்தொகுதி தலைவர் பதவிக்கு தனபாலன் களமிறங்குவது ஓரளவு உறுதியாகிவிட்டது. அதற்கான அணி அமைப்பதில் அவர் தீவிரம் காட்டி வருகிறார் என்று சிரம்பான் வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுகிறது.
துணைத் தலைவிக்கு போட்டியிட்ட ஜீவபூர்ணியம் மல்லிகா மல்லிகா வந்து இருபத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார். ஜீவபூர்ணியம் வந்து இருபத்தோரு வாக்குகள் பெற்று பெற்றிருக்கின்றார். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ஹலோ, மகளிருக்கான போட்டியில் வந்து முத்தம்மாள் வந்து இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று சிறந்த ஜானகி கணேசன் அவர்களும் பதினெட்டு பெற்றிருக்கிறார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.